அவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, பெற்றோர்களை பார்த்து சொல்லுகின்றேன், இது சாதாரண விடயம் அல்ல. ஒரு பிள்ளை பிறக்கிறது, அந்த பிள்ளை சிரிக்கிற நேரம் எங்களுடைய உள்ளம் எப்படி குளிர்ச்சி அடைகிறது. வஞ்சகம் இல்லாத சிரிப்பு என்று சொல்லுவோம், அப்படித்தானே? அந்த பிள்ளை மழலை மொழியிலே பேசுகிற நேரம் கள்ளம் கபடம் இல்லாத பேச்சு என்று சொல்லுவோம். அந்த பிள்ளை கன்னத்துக்கு ஓங்கி ஒரு அடி அடிக்கிறது, அந்த அடி சந்தோஷமாயிருக்கிறது. ஏன்? களவு தெரியாது, விரோதம் தெரியாது, குரோதம் தெரியாது. அந்த அடியை கூட அன்பாக பார்த்தோம். ஏன்? பிள்ளை இயற்கை நிலையிலே தான் இருக்கிறது. ஆனா இந்த புள்ள பாக்குது என்ன? தந்தைமாரும் விளங்கிக் கொள்ளுங்கள், தாய்மாரும் விளங்கிக் கொள்ளுங்கள், நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை சீரழிக்கின்ற இடம் இதுதான். வாப்பாவை பார்த்து சொல்றேன், தந்தைமார்களே, உங்களோட வீட்டுக்கு உங்களோட பொஞ்சாதிட குடும்பத்தவர்கள் வாராங்க, பொஞ்சாதிட குடும்பத்தவர்கள் வாராங்க. வந்தா சிரிக்கிறோம், பேசுறோம், டீ ஊத்தி கொடுக்கிறோம், சாப்பாடு வச்சு கொடுக்கிறோம். போன உடனே பொஞ்சாதிட முகத்துல பாயிரும், இந்த மாதிரி உண்ட குடும்பம் வந்திருந்தா என்ன நடக்கும், இப்படி அவங்களுக்கு சம்பாதிக்கிறத தின்ன குடிக்க கொடுத்து கொடுத்திருந்தா என்ன நடக்கும் மனைவியிட முகத்துல ரெண்டு ஏச்சையும் போட்டுட்டு போயிடும். இத உங்களோட மகன் பார்க்கிறான், உங்களோட மகள் பார்க்கிறாள். இந்த பாடம் எங்கே வெளிப்படும் தெரியுமா? உங்களுடைய மகனும் உங்களுடைய மகளும் திருமணம் முடிக்கிற காலத்திலே மனைவியின் வீட்டாரை இப்படித்தான் பார்க்க வேண்டும் என்ற பாடத்திட்டம் உங்களால் புகுட்டப்படுகிறது.